அன்பான மக்களே, நேத்திக்கு நம்மளோட சுவாமி கிட்டேருந்து ஒரு ஒரு க்யூட்டாக ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி வந்தது இல்லையா? ஒரு குட்டியாக வந்து ஒரு டூ செகண்ட்க்கு தான் அது வந்தது. அதிலிருந்து இன்றைக்கி செம்ம விஷயம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அப்டேட் கிடச்சிருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதில் ஃபுல்லாக ஒரு ரீல்ஸ் மாதிரி பண்ணியிருக்காரு போல், அது வந்து போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம சுவாமி வந்தாவது ஒரு விஷயம் நமக்கு வந்து சொல்ல போகிறாரு அப்படின்னா, அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டே நமக்கு வந்து டீசர் மாதிரி விடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இதை கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் செரின்னு இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து இன்றைக்கி போஸ்ட் நிறைய வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. புதுசாக வந்து விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன இது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூப்பருங்க. நம்ம சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி அவங்க வந்து செம்மையாக வந்து அப்டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நேற்றுக்கு நம்ம லட்சுமி பிரியாவும் ஒரு குட்டியாக வந்து ஒரு ஆடு விளம்பரத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருந்தது. அவங்களும் இன்றைக்கி ஒரு குட்டியாக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே இருந்துமே ஒரு செம்ம அப்டேட் இன்றைக்கி வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஈவினிங் தான் அது வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. பார்ப்போம் அது எந்த மாதிரி அப்போ கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா, சூப்பருங்க. அடுத்தடுத்து நம்ம மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம விஜய் அதாவது சுவாமியும் சரி லட்சுமி பிரியாவும் சரி, அவங்க வந்து சீரியல் முடிச்சுட்டு அவங்க அடுத்தடுத்து அவங்க சூப்பராக வந்து அவங்க ஃபேன்ஸை வந்து எனர்ஜியாகவே வச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறதுல எனக்கு வந்து பயங்கர ஹாப்பி தாங்க. கொஞ்சம் டல்லாக இருக்காங்க அப்படின்னா நம்ம எதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபேன்ஸுக்காகவே அவங்க வந்து பண்ணுறாங்க. அதுதான் நான் வந்து அவங்கள பார்த்து வியக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்து நமக்காக பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அதை பார்த்து நம்ம வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுறோம். அது மட்டும் உண்மை. சரிங்களா, சூப்பருங்க. நல்லாவே போயிட்டுருக்கு. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் செம்மையாக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக.